அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சூடோமோனாஸ் ஃப்ளூரசன்ஸை பற்றி பார்க்கலாம். சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் உயிரியல் முறையில் பயிர் நோய்களை கட்டுப்படுத்த உலகம் முழுவதும் அதிகமாக பயன்படுத்தும் ஒரு அற்புதமான பாக்டீரியா ஆகும். இது தாவர வளர்ச்சியை மேம்படுத்த உதவும் ஒரு நுண்ணுயிரி ஆகும். இந்த உயிரி நோய்க்கொல்லி மண்ணில் உள்ள நோய் கிருமிகளை எதிர்த்து போராடவும், வேர் வளர்ச்சியை தூண்டவும், ஊட்டச்சத்தை உறிஞ்சவும் உதவுகிறது. இது பொதுவாக ஒரு பூஞ்சான கொல்லியாக பயன்படுத்தப்படுகிறது. பயிர்களில் ஏற்படும் தண்டு அழுகல், கிழங்கு அழுகல், கழுத்து அழுகல், வேரழுகல், வாடல் மற்றும் இலைப்புள்ளி நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்துகிறது. இதனை ட்ரைகோடர்மாவுடன் இணைந்து பயன்படுத்தும் போது அது புசேரியம் வாடல் நோய் போன்ற பூஞ்சை நோய்களை திறம்பட கட்டுப்படுத்துகிறது. சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் பல வகையான பயிர்களை தாக்கும் பாக்டீரியா நோய்களை கட்டுப்படுத்த வல்லது. குறிப்பாக நெல்லை தாக்கும் இலையுறை கருகல் நோய், தக்காளி போன்ற பயிர்களை தாக்கும் பாக்டீரியா வாடல் நோய்களை சிறப்பாக கட்டுப்படுத்துகிறது. பயிர்களை தாக்கும் நச்சுரி வைரஸ் நோய்களின் தாக்கத்தை சூடோமோனாசுடன் புளித்த மோர் சேர்த்து தெளிக்கும் போது நோயின் தாக்கத்தை குறைக்கலாம். சில சூடோமோனாஸ் ரகங்கள் வேர் முடிச்சுக்களை ஏற்படுத்தும் மெலடோகைன் நூற்புழுக்களை கட்டுப்படுத்துகின்றன. மேலும் இந்த பாக்டீரியாவை மண்ணில் இடும்போது பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்தை உறிஞ்சுவதற்கும் தழைச்சத்தை மண்ணில் நிலைநிறுத்துவதற்கும் உதவுகிறது மற்றும் சூழலுக்கு உகந்த இயற்கை விவசாய முறைகளுக்கு ஏற்றது. இதனை பயிர் பாதுகாப்பிற்கு பயன்படுத்துவதால் ரசாயன பூஞ்சான கொல்லிகளால் ஏற்படும் தீமைகள் தவிர்க்கப்படுகிறது. நன்றி.